Chennai அணியில் ஒரு முக்கிய பிளேயர் வந்துட்டு இணைந்துள்ளதாக, அதாவது csk வந்துட்டு அவரை ட்ரேட் பண்ண போகிறாங்க. ஒரு முக்கியமான மோசமான அப்டேட் வந்திருக்குங்க. ஒரு வேற லெவல் செய்தி என்றே சொல்லலாம். ஓகே, இந்த முடிவை வந்துட்டு யாருக்காக எடுத்திருக்காங்கன்னா, அவங்க மனைவி சொல்லி தான் இந்த மூவை வந்துட்டு நம்ம கிங் மேக்கர் virat kohli எடுத்திருக்காரு என்று சொல்லாங்க. கிங் கோலி பதினேழு வருஷமாக ஒரே அணிக்கு போராடி இருக்காரு. நீங்கள் ஒவ்வொரு சீசனும் பார்த்தீங்கன்னா அந்த ரன் ஸ்கோர் லீடில் பார்த்தீங்கன்னா இவர் தான் இருப்பார். அந்த ஆரஞ்சு ஹோல்டரில் இவர் தாங்க இருப்பார். இந்த டைம் சீசனில் கூட எழுநூற்றி எண்பது ரன் கிட்ட ஸ்கோர் பண்ணியுமே அந்த டீம் வந்துட்டு உப்புக்கு சப்பா போய்விட்டது என்றே சொல்லாங்க. பதினேழு வருஷமா ஒரே ரிசல்ட் தான். ஓகேவா? அதாவது ஆரம்பத்தில் மிடில் வந்துட்டு அவங்களுக்கு ரிசல்ட் மாறினாலும் எண்ட் ஆஃப் the result வந்துட்டு ஈசல்லா கப்பு லாலிபப்பு, ஈசல்லா கப்பு லாலிபப்பு, ஒரு பிரயோஜனம் கிடையாதுன்னு வைங்களேன். டீ கப்பு கூட அடிச்சது கிடையாது. கிங் கோலி வந்துட்டு திறமையான பிளேயருங்க. ஓகேவா? அவருக்கு வந்துட்டு will support பண்ண தெரிய will support வந்துட்டு யாரும் கொடுக்கறது கிடையாது. virat kohli யும் சச்சின் டெண்டுல்கரும் ஏறத்தாழ வந்துட்டு ஒன்று தான். ரெண்டு பேருமே தனித்திறமையை வளர்த்துக்கிடுவாங்க. டீம்ல இருக்கும் சக பிளேயர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இவங்க திறமையை எக்ஸிபியூட் பண்ணணும். அந்த ப்ரோசஸ் புரோட்டோகால் வந்துட்டு இவங்களுக்கு தெரியாதுன்னு வைங்களேன். அதனால தான் மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ண முடியல இவங்களுக்கு. அப்படியே எதிர்மறையான ஆள் வந்துட்டு எம் எஸ் dhoniங்க. அவர் திறமையும் வளர்த்துக்கிறவாரு, அவரோட திறமையை மற்ற பிளேயர்களுக்கும் அந்த புரோட்டோகால் ப்ரோசஸை யூஸ் பண்ணி ஒரு வெற்றி டீமாக உருவாக்கிடுவார்னு வைங்களேன். அதுதான் dhoniக்கு நிகர் dhoni. dhoniயை கம்பேர் பண்ணும்போது மற்ற கேப்டன்கள்லாம் டவுன் டவுனில் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு இதே மாதிரி தான் ஏறத்தாழ ருத்ராஜ் கெய்க்வாட்டரோட கேப்டன்சி ஏகப்பட்ட லேக் அடிச்சது. ஓகேவா? ரஹானே வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காரு, அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாரு. என்ன சொல்றதுங்க, அதாவது சமீர் ரிஸ்வி வந்துட்டு பஞ்சாபுக்கு எதிராக நினைக்கிறேன் சிறப்பாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஜெயிச்சு கொடுத்துருப்பாருங்க. எனக்கு சரியா அந்த டீம் எனக்கு ஞாபகத்துக்கு வரல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. பட் அடுத்த மேட்சே RCB க்கு எதிராக அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஓகேவா? ரஹானேவுக்கு அவர் பிளேஸ்ல வாய்ப்பு கொடுத்தாரு. சேம் டைம் ஸ்பின்னரை வந்துட்டு dhoni அதிகமாக யூஸ் பண்ணுவாருங்க. அன்னைக்கு மேட்ச்ல கூட RCB மேட்ச்ல கூட ராச்சின் ரவீந்திரா டெஸ்ட்ல நம்பர் ஒன் ஸ்பின்னருங்க, அதிக விக்கெட் டேக் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்துட்டு ஓவரே கொடுக்கல, அவரை நம்பவே இல்லைன்னு வைங்களேன். இந்த மாதிரி வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டன்சி மிகப்பெரிய லெவலில் லேக் ஆகுது. ஓகேவா? ஆனால் கேப்டன்சியில் வந்துட்டு virat kohli செம்ம கிங் மேக்கர் என்று சொல்லாங்க. dhoniயும் virat kohli இணையும் போது அது வேற லெவல் காம்போ. ஏன்னா குரு சிசியன், ஓகேவா, வேற மாதிரி இருக்கும். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அதாவது அனுஷ்கா சர்மா virat kohliயோட ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வேற பிரான்சஸுக்கு மாறுங்க. அதாவது பதினேழு வருஷமா ஒரே பிரான்சஸில் ப்ளே பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் தோல்வியாக தான் அமையுது. நீங்கள் இருக்கிற டீம் வந்துட்டு சாம்பியன் வின் பண்ணணும், அதற்கேற்றவாறு ஒரு டீமை வந்துட்டு நீங்கள் பிக் பண்ணுங்க, அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் அதாவது பதினேழு வருஷம் நான் போராடிட்டேன், RCB டீம்லேருந்து குட் பண்ணிக்கிறேன்னு virat kohli தரப்புலேருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இது முழுக்க முழுக்க அவங்க மனைவிக்காக இந்த முடிவை எடுத்திருக்காருங்க நம்ம virat kohli. இந்த நிலையில் virat kohli வெளியே வந்தவனையே அப்ரோச் பண்ணது வந்துட்டு நம்ம dhoni அப்ரோச் பண்ணியிருக்காரு. நான் எல்லோ ஜெர்சியில் வந்துட்டு விளையாட ஆசைப்படுறேன்னு. virat kohli இப்படி சொன்னால் வந்துட்டு ஓகே பண்ணாமல் இருப்பாங்களா? ஒவ்வொரு டீமும் வந்துட்டு வேற லெவலில் அவர் நம்ம டீமுக்கு வருவாரா அப்படின்னு காத்து கொண்டு இருக்கிறார்கள். பட் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா dhoni கண்ணை மூடிக்கிட்டு ஓகே சொல்லியிருக்காருங்க. ஏன்னா சென்னை டீமுக்கு எதிர்காலத்தில் ஒரு கேப்டன் தேவை. dhoni அதனால தான் நெக்ஸ்ட் சீசன் ப்ளே பண்ணுறாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இன்னும் கேப்டன் மெச்சூர் வரல, இன்னும் அவனுக்கு கேப்டன்சி மெச்சூராக கால கால அவகாசம் தேவைப்படுகிறது, அதனால நான் நெக்ஸ்ட் இயர் ஒரு சீசன் ப்ளே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த நிலையில் virat kohli அப்ரோச் பண்ணோன்னா virat kohli யை ஒரு கேப்டனாகவும் dhoni பின்னாடி இருந்து வழிநடத்த போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. கோலியை சுற்றி ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் சக பிளேயர்கள் வந்துட்டு ஒன்றிணைந்து ப்ளே பண்ண போகிறாங்க. எல்லோ ஜெர்சியில் கிங் கோலி வந்தார்னு வைங்களேன், அது வேற லெவலுங்க. அவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கலாம்னு வைங்களேன். ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு நம்பர் ஒன் பிளேயர். அண்டு இப்போ உள்ள கிரிக்கெட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிட்னஸ் வீரர்னா அவர் தாங்க. அவருக்கு நிகர் வேற யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு கிரிக்கெட்காண்டி உண்மையாக இருப்பார். என்ன சொல்கிறது, தனித்திறமை மட்டும்தான் அவருக்கு வளர்க்க தெரியுதே தவிர டீமில் இருக்கிற பதினோரு பிளேயர்களும் சாரி அவரை தவிர கேப்டனை தவிர பத்து பிளேயர்களும் சிறப்பாக ப்ளே பண்ணாதான் டீம் ஜெயிக்கும்னு அதை மறந்துடுறாரு. இப்போ அதுக்கு தான் dhoni வழிகாட்டல் படி மீண்டும், அதாவது இந்திய டீமில் Virat Kohli and M S Dhoni combo வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆச்சுங்க. அந்த காம்போ இந்த வருடம் இந்த வருடம்ல next year twenty five I P L இணைய போகிறது என்றும் ஒரு மாசான செய்தி வந்திருக்கு. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ்ல ipl ஸ்டார்ட் ஆக போகுது. அதற்குண்டான mega auction பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நடைபெற உள்ளதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மிட் டிரான்ஸ்பர், இந்த ஆர்டிஎம் கார்டு மெத்தேடு இதெல்லாம் வந்துட்டு இப்போயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? Mid transfer and R T M card rules இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலைன்னா மறக்காமல் பாருங்கள். I P L update, mega auction update உடனுக்குடன் இந்த வீடியோ இந்த சேனலில் வரும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா?